அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தமிழகத்துக்கு வரும் பதினைந்தாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது மேலும் நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் என்பதைப் பற்றியும் நாளை எந்தெந்த மாவட்ட பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்பதைப் பற்றியும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க இந்த வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கும் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல்ஸ் மூலியம் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பது என்னவென்றால் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கேடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக இன்று ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமிடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது நாளை பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பில் இன்று ஒன்பதாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் அதேபோல நாளை பத்தாம் தேதி வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை நாளை பத்தாம் தேதி தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே நாளை ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் குமரிக்கடல் அரபிக்கடல் பகுதிகளில் எந்தவிதமான எச்சரிக்கையும் நாளை இல்லை